வணக்கம். இன்னைக்கு நாம பேச போறது ஒரு பெரிய ஆளுமைய பத்தி. தமிழ் மக்கள் மனசுல அறிஞர் அண்ணான்னு அன்போட நிக்கிற CN Annadurai. அவரோட வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, தமிழ்நாட்டுல அவர் கொண்டு வந்த மாற்றங்கள் என்னென்ன, வாங்க இத பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். யோசிச்சு பாருங்க, காஞ்சிபுரத்துல இருந்து வந்த ஒரு எழுத்தாளர் ஒரு முழு மாநிலத்தோட அரசியலையே தலைகீழா மாத்தி எழுத முடியுமா? ஆனா அதுதான் நடந்துச்சு. இது வெறும் கதை இல்ல, நிஜம். ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்த ஒருத்தர் தன்னோட பேனாவையும் பேச்சையும் மட்டுமே ஆயுதமா வச்சு ஒரு அமைதியான அரசியல் புரட்சியை செஞ்சாரு. அது எப்படி சாத்தியமாச்சு?
சரி, எந்த ஒரு பெரிய பயணத்துக்கும் ஒரு முதல் அடி இருக்கும் இல்லையா? அண்ணாவோட கதை எங்க ஆரம்பிச்சது? எப்படி அவர் ஒரு தலைவரா உருவானார்? வாங்க, அவரோட சின்ன வயசுல இருந்து ஆரம்பிப்போம்.
அண்ணா பிறந்தது காஞ்சிபுரத்துல ஒரு ரொம்ப சாதாரண மிடில் கிளாஸ் குடும்பத்துல தான். அப்பா பேரு நடராஜன், அம்மா பேரு ராஜமணி அம்மையார். சின்ன வயசுலயே குடும்பத்துல பண கஷ்டம் நிறைய இருந்துச்சு. ஆனா அதெல்லாம் அவரோட படிப்பை நிறுத்தவே முடியல. படிக்கணும்னு அவருக்குள்ள ஒரு வெறி இருந்துச்சு. அதோட விளைவுதான் சென்னையில இருக்கிற பச்சையப்பன் காலேஜ்ல MA பட்டம் வாங்கினது. இதுதான் அவரோட அறிவு பயணத்தோட முதல் முக்கியமான படியா அமைஞ்சது.
அண்ணா கிட்ட இருந்த மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா? அவரோட பேச்சும் எழுத்தும் தான். அடேங்கப்பா, என்ன ஒரு பவர்! ரொம்ப சிம்பிளான வார்த்தைகள்ல பேசுவாரு, ஆனா அது நேரா மனசுல போய் தைக்கும். குறிப்பா இளைஞர்கள் அவர் பேச்ச கேட்க கூடிடுவாங்க. தமிழ் மொழி, நம்ம பண்பாடு, நம்ம உரிமைகள் அவர் பேச ஆரம்பிச்சா மக்களுக்குள்ள ஒரு புது உத்வேகமே பிறக்கும்.
ஆனா அண்ணா வெறும் பேச்சாளர், எழுத்தாளரோட நிறுத்திக்கல. அது வெறும் ஆரம்பம் தான். தன்னோட இந்த வார்த்தை பலத்தை அவர் அரசியலுக்குள்ள கொண்டு வந்தாரு பாருங்க. அப்போதான் தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே ஒரு புது அத்தியாயம் ஆரம்பிச்சது.
அவரோட அரசியல் வாழ்க்கையில ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் அது தந்தை பெரியாரோட திராவிடர் கழகத்துல சேர்ந்ததுதான். சமூக நீதி, ஜாதி ஒழிப்பு, மூட நம்பிக்கை எதிர்ப்புன்னு பெரியார் முன்வச்ச கொள்கைகள் அண்ணாவை ரொம்பவே ஈர்த்துச்சு. ஆஹா, இதுதான் நம்ம பாதன்னு முடிவு பண்ணி அதுக்காக முழு மூச்சா வேலை செய்ய ஆரம்பிச்சாரு. ஆனா இங்கதான் ஒரு முக்கியமான கருத்து வேறுபாடு வருது, குருவான பெரியாருக்கும் சிஷ்யனான அண்ணாவுக்கும் நடுவுல. பெரியார் என்ன நினைச்சார்னா, நாம தேர்தல் அரசியல்னு போகவே வேணாம், நம்ம வேலை சமூக சீர்திருத்தம் மட்டும்தானே சொன்னாரு. ஆனா அண்ணா வேற மாதிரி யோசிச்சாரு. இல்ல, வெறும் பேசிட்டு இருந்தா பத்தாது, நம்ம ஆட்சிக்கு வரணும், அதிகாரத்தை கைப்பத்தணும், அப்போதான் நாம நினைக்கிற மாற்றங்களை சட்டமாக்கி வேகமா செயல்படுத்த முடியும்னு உறுதியா நம்பினாரு.
இந்த ஒரு சின்ன கருத்து வேறுபாடுதான் ஒரு பெரிய வரலாற்று நிகழ்வுக்கு காரணமாச்சு. 1949ல அண்ணா ஒரு புதிய கட்சியை தொடங்குறாரு. அதுதான் திராவிட முன்னேற்றக் கழகம், அதாவது திமுக. இதோட குறிக்கோள் ரொம்ப தெளிவா இருந்துச்சு. திராவிட இயக்கத்தோட கொள்கைகளை இனிமே வெறும் மேடையில மட்டும் பேசக்கூடாது, அதை சட்டசபைக்குள்ள கொண்டு போய் சட்டமாக்கணும். அதுதான் இலக்கு.
சரி, புதுசா ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அண்ணாவோட அந்த பயணம் அவரை எங்க கொண்டு போய் நிறுத்துச்சு தெரியுமா? நேரா அவரோட அரசியல் வாழ்க்கையோட உச்சத்துக்கு. ஆமாங்க, முதலமைச்சர் பதவி கிட்ட.
1967 இந்த வருஷத்தை தமிழ்நாட்டு அரசியல் வரலாத்துல மறக்கவே முடியாது. பல வருஷமா கோட்டையில கொடி கட்டி பறந்த காங்கிரஸ் கட்சியை தோற்கடிச்சு திமுக முதல் தடவையா ஆட்சிக்கு வருது. இது வெறும் ஆட்சி மாற்றம் இல்ல, ஒரு அரசியல் பூகம்பம்னே சொல்லலாம்.
முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் அண்ணா சும்மா இல்ல, தன்னோட கனவுகளை ஒவ்வொன்னா செயல்படுத்த ஆரம்பிச்சாரு. மாநிலங்களுக்கு அதிக அதிகாரம் வேணும்னு கேட்டாரு. தமிழ் மொழி வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்தாரு. சமூக நீதிக்காக பல திட்டங்களை கொண்டு வந்தாரு. அப்புறம் ஹிந்தி திணிப்ப ரொம்ப உறுதியா எதிர்த்தாரு. இதெல்லாம் தான் அவரோட ஆட்சியோட அஸ்திவாரமா இருந்துச்சு.
ஆனா அண்ணாவை நாம வெறும் ஒரு அரசியல்வாதியா மட்டும் பார்த்தா அது தப்பு. ஏன்னா அரசியலை தாண்டி அவருக்கு பல முகங்கள் இருந்துச்சு. அவர் ஒரு எழுத்தாளர், ஒரு சிந்தனையாளர், ஒரு கலைஞர். இங்க பாருங்க, நியூஸ் பேப்பர்ஸ், நாடகங்கள், நாவல்கள், ஏன் சினிமாக்கு கூட கதவசனம் எழுதியிருக்காரு. அண்ணாவோட பேனா படாத இடமே இல்லைன்னு சொல்லலாம். ஆனா இதையெல்லாம் அவர் வெறும் டைம் பாஸுக்காக செய்யல. தன்னோட சமூக சீர்திருத்த கருத்துக்களை மக்கள் கிட்ட ஈஸியா கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இதையெல்லாம் ஒரு பவர்ஃபுல் மீடியமா பயன்படுத்திக்கிட்டாரு.
முதலமைச்சரா இருந்தப்ப கூட அண்ணா ரொம்ப எளிமையான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்தாரு. அவரோட சென்ஸ் ஆஃப் ஹியூமர் பத்தி சொல்லியே ஆகணும். அதே மாதிரி மக்களோட மக்களா ரொம்ப இயல்பா பழகுவாரு. இதனாலதான் அவரை எல்லாரும் மக்கள் தலைவர்னு கூப்பிட்டாங்க. முக்கியமா இளைஞர்கள் தான் இந்த சமூகத்தோட எதிர்காலம்னு நம்பினாரு. அதனால அவங்கள எப்பவும் என்கரேஜ் பண்ணிட்டே இருப்பாரு.
இவ்வளவு குறுகிய காலத்துல இத்தனை விஷயங்களை செஞ்ச அண்ணாவோட பயணம் எப்படி முடிவுக்கு வந்தது? அவர் போனாலும் நமக்கு என்ன விட்டுட்டு போயிருக்காரு?
துரதிருஷ்டவசமா 1969ல கேன்சர் நோயால பாதிக்கப்பட்டு முதலமைச்சரா பதவியில இருக்கும்போதே அவர் இறந்துட்டாரு. அவரோட மறைவு தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு.
அண்ணா உடலால நம்மள விட்டு போனாலும் அவரோட கொள்கைகள் இன்னும் உயிரோட தான் இருக்கு. சமூக நீதி, மொழி உரிமை, மாநில சுயாட்சி, இந்த மூணு விஷயங்களும் தான் அவர் நவீன தமிழ்நாட்டுக்கு போட்ட அஸ்திவாரம். இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டு அரசியல் இந்த மூணு தூண்களை சுத்தி தான் இயங்கிட்டு இருக்கு. நீங்களே பார்க்கலாம்.
கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, இந்த மூணு வார்த்தைகளை எல்லாரும் கேட்டிருப்போம். இது வெறும் ஸ்லோகன் கிடையாது. இது அண்ணாவோட தத்துவம். தன்னோட தம்பிகளுக்கும் தமிழ் மக்களுக்கும் அவர் விட்டுட்டு போன ஒரு வாழ்க்கை நெறி. பொது வாழ்க்கையில ஒருத்தன் எப்படி இருக்கணும்னு சொல்ற ஒரு கைட்லைன் அது.
ஒரு எழுத்தாளரோட சிந்தனைகள் ஒரு மாநிலத்தோட தலையெழுத்தையே மாத்திடுச்சு. ஆனா இப்போ கிட்டத்தட்ட 50 வருஷத்துக்கு மேல ஆச்சு. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில அண்ணாவோட அந்த கொள்கைகள் எல்லாம் நமக்கு எந்த அளவுக்கு பொருந்தும்? அவரோட சிந்தனைகள் இன்னைக்கும் நமக்கு வழிகாட்டுதா? இதுதான் நம்ம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி.